நான் கடந்த பதினான்கு ஆண்டுகளாய் நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வருகிறேன். என்னால் இயன்ற கட்சி பணியை செய்த போதிலும் நான் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களால் புறக்கணிக்கப்படுகிறேன். அது எனக்கு பெரிய மன உளைச்சலை தந்துள்ளது. கட்சிக்கு ஆள் சேர், கட்சிக்குள் ஆள் சேர்க்காதே என்று அண்ணன் seeman அவர்கள் சொல்வதை என்னால் ஏற்க முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் கட்டமைப்பு செய்து கிளை வாரியாக ஆட்களை நியமிக்கும் பொறுப்பாளர்களுக்கே பொறுப்பு வழங்கப்படும் என அண்ணன் seeman அவர்கள் சொல்வதை அறவே ஏற்க முடியவில்லை. பதிமூன்று ஆண்டுகளாய் நான் மட்டுமே கட்சி எனது பகுதியில் அடையாளப்படுத்திவிட்டேன். இப்பொழுது புதிய பொறுப்பாளர்கள் போடுவதை என் மனதில் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லா சமூகத்திற்கும் பிரதிநிதித்துவ அடிப்படையில் பொறுப்பு வழங்க சொல்வதும் நிச்சயம் மாவட்ட பொறுப்புகளில் ஆதி தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்வதையும் என்னால் ஏற்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் நான் வேட்பாளர் ஆகலாம் என திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது என்னை கேட்காமல் வேறு ஒருவரை வேட்பாளராக நிறுத்தியதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதேபோல கட்சி செலவுகளுக்கு திராவிட கட்சிகள் போல மணல் குவாரி மற்றும் டாஸ்மாக் பார்களில் மாதா மாதம் கமிஷன் வாங்கலாம் என நினைத்தால் அதற்கு கடுமையான தடை போடுவதும் மீறி செய்தால் கட்சியை விட்டு நீக்குவதும் ஒருபோதும் ஏற்க முடியாத ஒன்று. அதைப்போல அண்ணன் seeman அவர்கள் என்னை மதிப்பதே இல்லை. எனது பெரியம்மா மகளையோடு கணவரின் தங்கை திருமணத்திற்கு அழைத்தேன். அன்றுதான் மாவீரர் நாள் நிகழ்ச்சி என்று போய்விட்டார். அது எனக்கு ஆறாத வலியை தந்தது. திருமணத்திற்கு வரவில்லை என்றாலும் எனது அப்பாவுடைய பெரியப்பாவின் மகனின் மாமியார் தொன்னூற்றி இரண்டு வயது மூதாட்டி இறந்த நிகழ்விற்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லி அறிக்கை விடவில்லை. அது தனிப்பட்ட முறையில் எனக்கு மனசோர்வை தந்தது. நான் வேட்பாளராக நிற்க ஆசைப்பட்டு கேட்டபொழுது பெண் வேட்பாளரை வேறு சமூகத்தில் நிறுத்தி என்னை புறம் தள்ளிவிட்டார்கள். தேர்தலில் நின்றால் ஒரு விளம்பரம் கிடைக்கும், எனது பகுதியில் எனது செல்வாக்கும் கூடும். அதை வைத்து எனது பகுதியில் கொஞ்சம் வசூல் செய்து நானும் செட்டிலாக நினைத்தேன். அதற்கு தடை போடுவதை என்னால் ஏற்க இயலவில்லை. மனம் சொல்லோனா துயருக்கு ஆளாகியுள்ளது. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்ட நான் ஒருமுறை அண்ணன் சீமானை பார்க்க அவர் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அன்று அவரை என்னால் பார்க்கவே முடியவில்லை. காரணம், அவர் பத்து நாள் பயணமாக தென் மாவட்டம் போய்விட்டாராம். ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தேன். அது என் மனதில் ஆறாத வடுவாக மாறிவிட்டது. இப்பொழுது கூட நான் இரவு பன்னிரண்டு மணிக்கு மூன்று முறை அழைத்தும் தலைமையில் யாரும் என் அழைப்பை எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட இடத்தில் நான் இருக்க விரும்பவில்லை. ஆகவே நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன். இதுவரை என்னோடு பயணித்த உறவுகளின் புரிதலுக்கு நன்றி. இன்னும் சொல்ல நிறைய இருக்கிறது. எப்படியும் சன்னியூஸ்காரன் மோப்பம் பிடிச்சு வருவான். அவர்களிடம் சொல்கிறேன், டேய் சன்னியூஸ்காரா, வீட்டை கண்டுபிடிச்சு வந்துருவியா, இல்ல லொகேஷன் அனுப்பணுமா? அன்புடன் நான் தான் என்ற ஒரு பதிவை sattaiduraimurugan பதிவு செய்துள்ளார். இந்த ஒரு பதிவானது சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது.